எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது 2.5 ஏக்கர் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. 2.5 ஏக்கர் தென்னந்தோப்புக்கு 2 போரு, தண்ணி தொட்டி எல்லா வசதியோடும் நமக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் நியூவாக வந்திருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். அப்போ தான் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகும். உங்கள் பட்ஜெட்டுக்கு எந்த மாதிரி லேண்டு சூட்டபிளோ நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். அப்படி எதுவும் சூட்டபிள், நம்ம வீடியோ போடுறது எதுவுமே சூட்டபிள் இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி லேண்டு வேணுமோ நம்ம கண்டிப்பாக நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி 2 ஏக்கர் 50 சென்ட் அக்யூரேட்டாக உங்களுக்கு தென்னந்தோப்புங்க. ஃபுல்லாமே தென்னந்தோப்பு தான். நல்ல அளவு வயசு மரங்க. தென்னை மரம் வந்து உங்களுக்கு ஒரு அளவு வயசு மரம், ஒரு 15 வருஷத்துக்குள்ளே இருக்குங்க. நல்லா வடக்கு சரிவு பூமி, வடக்கு கிழக்கு சரிவு பூமி, வாஸ்துக்கு 100% பூமிங்க. தண்ணி தொட்டி நல்லா உங்களுக்கு வாஸ்துக்கு பக்காவாக நீட்டாக கட்டி வச்சுருக்காங்க. நல்லா தேங்காய் போட்டு நல்லா பக்காவாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு தண்ணி வசதி எப்போவுமே இருந்துகிட்டே இருக்குமாமா. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் தான் நமக்கு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் வந்து எங்கேன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி போகிற வழியில் உங்களுக்கு தாமரைக்குளத்துலேருந்து கிழக்கு வரலாம். அப்படி இல்லைன்னா முள்ளுப்பாடி கேட்டு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த முள்ளுப்பாடி கேட்லேருந்து ஈஸ்ட் சைடு வந்தால் ஒரு 8 கிலோமீட்டருங்க. அது கப்பலாங்கரைன்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அங்கே நீங்கள் வந்தீங்கன்னா தேவனம்பாளையம் தாண்டி கப்பலாங்கரைன்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த கப்பலாங்கரையிலேயே இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு அமைஞ்சிருக்குங்க. நமக்கு வந்து கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் வர கஸ்டமராக இருந்தால் செட்டிப்பாளையம் அந்த மாதிரி நீங்கள் வந்து வடச்சத்தூர் வந்து நீங்கள் வரலாங்க. இல்லைன்னா நீங்கள் கோயம்புத்தூர் ரோட்லேயே வந்து தாமரைக்குளம் வந்து நம்ம கிழக்கு வந்து நம்ம வரலாம். நல்ல லொக்கேஷனில் இருக்குங்க. நல்ல ஒரு 2.5 ஏக்கர் ஒரு பட்ஜெட்டில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி சூட்டபிள் ஆகுங்க. 2.5 ஏக்கர் நல்ல தண்ணி வசதியோடு நல்ல ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல பசுமையான ஒரு ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 85 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்ல எல்லா வசதியோடு இருக்கங்காட்டி ரோட்லேருந்து சும்மா ரெண்டாவது காடு தான், பஸ் ரோட்லேருந்து சும்மா ஒரு ரெண்டாவது காடு தானுங்க. அதனால இது வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து 85 லட்சம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். நம்மகிட்ட வந்து இந்த மாதிரி லேண்டு கண்டிப்பாக தேவைப்பட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம். 20 சென்ட்லேருந்து நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. Thank you.